என்ன ஜான்சி, இப்போல்லாம் முன்ன மாதிரி பார்த்து பேச முடியல நம்மளால ஒன்றும்.
அம்மா சீதா, வேலை அதிகமாக இருக்குது, அதனால் நம்மளாலும் சரியாக பேச முடியல. என்ன பண்ணுறது? ஆமாம், இன்றைக்கி என்னடி பேண்ட் ஷர்ட்லாம் போட்டு வந்திருக்க கேஷுவலாக?
ஆமாம், மழை பெஞ்சிட்டு இருக்கு பற்றியா, சுடிதார்லாம் போட்டு வந்தால் இதுவாயிடுது. அதான் கொஞ்சம் ஷார்ட்டாக போட்டு வரலாமேன்னு போட்டு வந்தேன். ஏன் நல்லா இல்லையோ?
சூப்பராக இருக்குடி சீதா. நல்லா இல்லைன்னு யார் சொன்னால்? நல்லா மாடலாக நல்லா சூப்பராக தான் இருக்குது.
ஆமாம், எங்கே யாரையுமே காணோம்?
யாரடி கேட்குற? அதான் நம்ம இருக்கமே.
இல்லை, ஆஃபீஸில் யாரும் இல்லாத மாதிரி இருக்கேன்னு கேட்டேன்.
ஓஹோ, இருந்தாலும் பிரச்சனை இல்லைனாலும் பிரச்சனை, அப்படி போகுது கதை.
அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, நம்ம ரெண்டு பேரும் தானே இருக்கோம், வேறு யாரையும் காணோமேன்னு கேட்டேன். நீ உடனே எதனாலும் முடிச்சு போட்டு கதை.
சரி ஓகேங்க மேடம். அப்போ எனக்கு தெரியல எல்லாரும் எங்கே போயிருக்காங்கன்னு. வந்துட்டாங்கம்மா ஐநா சபா அதிபர்கள். பாப்பா உனக்கு தெரியுமே ஆஃபீஸ் நிறைவா.
மிஸ்டர் ஆரஞ்ச், எங்கே போனீங்க? யாரையும் கேபினில் காணோம், எப்படி இருக்கீங்க?
என்ன கேட்குறியா சீதா?
ஆமாம், நீங்கள் தானே ஆரஞ்சு, அப்போ உங்களை தான் கேட்க முடியும்.
இல்லைடா, என்னையும் சேர்த்து தான் கேட்குறாங்க.
ஆரஞ்சு உங்கள் பேரா ராம்? நான் ராம்னு கூப்பிட்டா தான் உங்களை கூப்பிட்றேன்னு அர்த்தம். ஆரஞ்சுன்னு கூப்பிட்டா நான் இவரை மட்டும் தான் கூப்பிட்றேன்னு அர்த்தம். இவரை ரொம்ப நேரமாக பார்த்தேன் காணோம், அதான் கேட்டேன்.
விடாண்டா, என்ன தான் தேடுறான்றாங்க, ஏதோ பாசமாக தேடி இருப்பாங்க. சொல்லுங்கள் சீதா, என்ன வேணும்? சரி அப்போ நான் போகிறேன்னு பேசிட்டு வா.
மிஸ்டர் ஆரஞ்ச்.
இங்கே தான் நிற்கிறேனே சீதா, அப்புறம் என்ன கூப்பிட்றீங்க?
ஆமாம் கூப்பிட்றேன்.
பார்க்குறேன், நீ என்னை கூப்பிட்ற வரைக்கும் நான் திரும்ப மாட்டேன். அப்புறம் என்ன சீதா, புது காஸ்டியூமில் வந்திருக்கிறீங்க, என்ன விசேஷம்?
பெஞ்சு தண்ணி அடிக்குதாமா, அதான் வந்து ஷார்ட் ட்ரெஸ்ஸில் வந்திருக்காங்க.
ஓ ஜான்சி, நீங்கள் எப்படி இருக்கீங்க? பக்கத்தில் இருந்தவங்கள நான் பார்க்கவே இல்லை, பார்த்துக்கங்களேன்.
ஓஹோ, நீங்கள் பார்க்கல, அதை நான் நம்பணும் அப்படி தானே?
ஆமாம். ஐயோ ஜான்சி, எப்படி இருக்கீங்க? நான் உங்கள்கிட்ட தான் பேசணும்னு நினச்சேன். அப்புறம் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? பிரேக்லாம் போயிட்டு வந்துட்டீங்களா? காஃபி குடிச்சிங்களா?
குடிச்ச ராம், என்ன உனக்கு திடீர்னு ஏன் மலக்கிற?
என்ன ஜான்சி இப்படி கேட்டுட்டீங்க? ஒரு கூட ஒர்க் பண்ணுறீங்க, நீங்கள் எப்படி இருக்கீங்கன்றதை பற்றி கேட்குறதுக்கு எனக்கு உரிமை இல்லையா என்ன?
கேட்கலாம் ராம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா நீங்கள் ரெண்டு பேரும் போடுற மாங்காய் ஊறுகாயில் நாங்கள் தானே மிளகா பொடி.
கரெக்டு தான் ஜான்சி, இருந்தாலும் அதை நீ அப்பட்டமாக இப்படி சொல்லக்கூடாது, புரியுதா? அடா மச்சான், நீயும் இப்படி சொல்கிற ஜான்சி கூட சேர்ந்துக்கிட்டு. ஓஹோ, அப்போ நீங்கள் ரெண்டு பேரும் எங்களை ரெண்டு பேரை வச்சு பேசிக்கல, நீங்கள் தானாக தான் பேசிக்கிறீங்க, அப்படி தானே சொல்ல வரீங்க?
நாங்கள் ஏன் பேசிக்கணும்? ஃபஸ்ட்டு நாங்கள் ரெண்டு பேர் பேசுறதுக்கு என்ன இருக்கா அதை சொல்லுங்கள்.
ஆரம்பிச்சிட்டியே, மாற்றி யூசி விளையாடுவியா? நான் போகிறோமா கேபினுக்கு?
Orange orange.
அட போம்மா, ஒரு ஆரஞ்சு இல்லை.
வாடி நம்மளும் போவோம்.
சீதா, நான் போட்டுமா?
ஓ, அதை ஏன் என்கிட்ட கேட்குற?
திமிரு தாண்டி உனக்கு.
என்ன சொன்ன?
ஒன்றும் சொல்ல, நான் போகிறேன்.
ஓ, சொன்னா போயிடுவான், போட்டோம்.
என்ன கூப்பிட்டியா?
ஏ
சரி ஓகே.
என்னடா இன்னைக்கு எல்லாரும் ஒரே நேரத்தில் வந்திருக்கீங்க? ஆமாம், ஃபுல்லாக ஆஃபீஸ் போயிடுச்சு, லீவுன்றதுனால அந்த பையன் கிரிக்கெட் விளாட்றான் அது விளாட்றான்னு போயிட்டான். அதான் எல்லா வேலையும் முடிச்சிச்சேன்னு வந்தோம். அதான்க்கா வீட்டில் எங்கே வேலை இருந்துக்கிட்டே தான் இருக்குது, நம்மளுக்குன்னு நேரம் ஒதுக்கவே முடியல. சரி ஏதானாலும் ஆகட்டும், போய் பேசி வந்துட்டு வருவோமேன்னு வந்துவிட்டேன் எல்லா வேலையும் விட்டுட்டு.
ஆமாம், எங்கள் மாமியார் இருக்காங்க, என் பையனை பார்த்துப்பாங்க, அதனால் நான் வந்துட்டேன்.
நீ தான் சிட்டு கொடுத்து வச்ச ஆள், உனக்கு தான் எல்லா வசதியும் இருக்குது, பார்த்துக்கிறதுக்கு ஆளும் இருக்குது.
உமா, தயவு செஞ்சு வாயை கழுவு.
நீ மாட்டுக்கு ஏதாவது சொல்லிடுவோப்பில். நாலு நாளைக்கு இந்த மாமியார் வேலை செய்யுது, நாலு நாளைக்கு மூஞ்சி தூக்கி வச்சுக்குது. எனக்கு தான் தெரியும் அதை சமாதானப்படுத்துறதுக்கு அது கையில் காலில் வந்து நான் என்ன பண்ணிகிட்டு இருக்கேன்னு.
அது உண்மைதான். சரி, எல்லா மாமியாரும் அப்படி தான் போல். நாலு நாள் நல்லா இருக்குதுங்க, நாலு நாள் நல்லா இருக்க மாட்டேதுங்க. ஆமாம்மா, இந்த மூஞ்ச தூக்கி வச்சுக்கும் போது ஏன் தூக்கி வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டாச்சும் தூக்கி வச்சுக்கலாம். எதுக்கு தூக்கி வச்சிருக்குதுன்னு கண்டுபிடிக்கவே நாலு நாள் ஆகிடுது. ஏத்த எதுக்கத்த எதுக்கு கோவமாக இருக்கீங்கன்னு நம்ம கேட்கணும். போய் அதுங்க கிட்ட உருகி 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 கேட்கணும். அதுக்கப்புறம் தான் இதுக்காக நான் கோவமாக இருக்கேன்னு சொல்லுங்க. நானும் கண்டுக்கிறது இல்லை என் மாமியாரை. ஏதாவது மூஞ்ச தூக்கி வச்சுக்கிட்டுன்ட்டு போய் பேச பேச திமிர் எடுத்து போய் நிற்கிறதெல்லாம். ஏண்டி இந்த பையலும் பேக் கேட்டுட்டு நிற்கிறான், ஸ்கூலுக்கு போகிறதுக்கு ஏதோ பேக் வேணுமா, போய் வாங்கிட்டு வர மாட்டேன் நாளைக்கு. ஆமாக்கா, என் பையனும் பேக் கேட்டான். காசு கொடுத்தனா போய் தேவையில்லாத பேக் எதனாவது ஒரு உருப்படி இல்லாத பேக்கை வாங்கிட்டு வந்துடுவான். கூட போனால் தான் ஷூ பேக் எல்லாம் கரெக்டாக வாங்கிட்டு வருவானோ. இந்த வருஷம் பன்னெண்டாவது போக போகிறானோ பார்த்தீங்களா?
ஆமாங்க்கா, பதினொன்றாவது எப்படியோ பாஸ் பண்ணிட்டானோ, பத்தாவது பாஸ் பண்ணிட்டானோ, பன்னெண்டாவது இந்த வருஷம்.
ஆமாம் ஆமாம், அப்படியே எல்லாரும் போய் ஒன்றா சேர்ந்து வாங்கிட்டு வந்துடுவாங்க்கா. சரி அப்போல்லாம் எல்லாம் ரெடியாக இருங்கடி. சாயந்தரம் போவோம், இல்லைன்னா நாளைக்கு காலைல போவோம். எப்படி வேலை முடியுதோ அதுக்கு தகுந்த மாதிரி போயிட்டு வரும்.
நான் என் பையனுக்கு இன்னொரு வயசாகவும் ஸ்கூல் சேர்த்து விடுன்னு பார்க்குறேன், வயசு ஆக மாட்டுது.
சின்ன பையன்டி, அவனை ஸ்கூல் சேர்த்து விட்டு என்னடி பண்ண போகிற?
போனால் தானேக்கா நாலேஜ் வளரும்.
அதுக்குன்னு பிறந்த பிள்ளைய தூக்கிட்டு போய் விட்டு என்னடி பண்ண போகிற?
அக்கா பிறந்த பிள்ளைன்றீங்க, ஒன்றரை வயசு ஆகிடுச்சுக்கா அவனுக்கு, நல்லா தான் வாய் பேசுகிறான்.
சரி, அங்கே பள்ளிக்கூடத்துலேயும் துரத்தி விட்டுட்டு உட்காந்து ஃப்ரீயாக இருக்கலான்னு பார்க்குறேன்.
அப்படிலாம் கிடையாது, நாலேஜ் இம்ப்ரூவ்மெண்ட்.
வெங்காயம் இம்ப்ரூவ்மெண்ட் படி. சரி அடிச்சுக்காதீங்க. சரி வாங்க, என்னன்னு போய் நாளைக்கு சட்டை விட்டுட்டு பேக் வாங்கிட்டு வந்து இந்த பையில உள்ள பள்ளிக்கூடத்துக்கு அனுப்ப பார்ப்போம். பத்தாம் தேதி ஸ்கூல் திறக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. என்ன என்னத்தை தள்ளி வைக்க போகிறாங்களோ தெரியல. இவனை வச்சுக்கிட்டு ஒன்றும் மேய்க்க முடியல வீட்டில். அக்காளுக்கும் தம்பிக்கு சண்டை வந்துக்கிட்டே கிடக்கு எனி டைமும். சரிக்கா, அப்போ நாளைக்கு பார்ப்போம்.